ஹாய்ங்க, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் இனிய வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி பச்சை பயிறு கடை போகிறோங்க. இது எப்படி செய்ய கடையிறன்ட்டு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வேறு எந்திரிச்சு ரொம்ப லேட்டாக எந்திரிக்கவே முடியலைங்க, என்னென்னு தெரியல. ஆறரைக்கு தான் எந்திரிச்சேன். அதனால் ப பச்சைப்பயிறு குழம்பு வச்சு ரசம் வச்சிடலான்ட்டு பண்ணிகிட்ருக்கிறேன். இதுக்கு நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பயிர் எடுத்துருக்குறேங்க. ஊரெல்லாம் வைக்கல, குக்கரில் வைக்கிறதுனால ஊற வைக்க தேவையில்லை. அதை போட்டு கழுவி சுத்தமாக தண்ணி இதுக்கு அளவான தண்ணி வச்சு வச்சுருக்கிறேன். இப்போது பூண்டு பூண்டு தக்காளி ரெண்டு தக்காளி ஒரு ஆறு பல் பூண்டு வச்சுருக்கிறேன். இதை போட்டு இப்போ நல்லா ஒரு பத்து விசில் விட்டுறலாம். விட்டுட்டு காட்டுறேங்க. வீடியோ எடுக்க ஆள் இல்லை, நான் தான் எடுக்கிறதுனால. ம் இப்போது வந்து பையன் வந்துட்டாங்க, அதனால் இப்போ வீடியோ எடுக்கிறேன். பத்து ஒரு பதினஞ்சு விசில் விட்டுருக்குறேங்க. குக்கர் பொறுத்த அளவுக்கு நீங்கள் விசில் விட்டுக்குங்க. எப்படி தம்மு பிடிக்குமோ அந்தளவுக்கு நான் ஒரு பதினஞ்சு விசில் விட்டுருக்குறேன். இப்போ நல்லா வந்துச்சு. இதை வந்து கடைஞ்சிக்கலாம். நான் வச்ச தண்ணிக்கும் வெந்து வரக்கு சரியாக இருக்குது. கொஞ்சம் சரி தள்ளுப்பிடி. இப்படி நல்லா கடைஞ்சிக்கணுங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். இதுவே போதும். எங்கள் மூணு மூணு பேர் தான் இருக்குது, அதனால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இதில் உப்பு போட்டுக்கலாம் தேவைக்கு. இப்போ ப பச்சை பயிறு நல்லா கடைஞ்சிட்டேன். இப்போ தாளிச்சிக்கலாம். சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ கல்யாணத்தில் கூட மத்தியானம் விருந்து கூட பச்சை பயிறு கட்டாயம் வைக்கிறாங்க. போட்டுக்கலாம். இப்போ மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன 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 வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்திருக்கிறேன். சீரகம் அதில் போட்டிருக்கிறேன், அதை வந்து எடுக்க முடியல. சீரகம் போட்டுட்டேன். கொஞ்சம் பச்சை மிளகா மட்டும் போட்டு செய்யலாங்க. ஏன்னா அல்சர் பிரச்சனை இல்லைனா பச்சை மிளகா நான் போடல, ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். இங்கேயும் இந்த அடுப்பில் இப்போது மிளகு தக்காளி கீரை வந்து பொரியலுக்கு வணக்கிட்டுருக்குறேங்க, தாளிச்சிட்ருக்கிறேன். இது வந்து வரக்குள்ள சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு கொஞ்சம் இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, எடுத்து ஊற்றிக்கலாம் குழம்பு. இப்போ தாளிச்சு விட்டுட்டேங்க. தேவைன்னா சாம்பார் தூள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சாம்பார் தூள் போடலை, மிளகாத்தூள் எதுவுமே போடல. இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, அதனால் அது போடலைங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, பச்சைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் கொதிச்சிருச்சுன்னா இறக்கிடலாங்க. இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வறுத்து செய்யலாம். நான் வறுக்கல, இன்றைக்கி சும்மா தான் வச்சுருக்கிறேன். வேக வச்சு எடுத்தோம்னா தண்ணி வடித்து இருத்து ரசம் ரசம் நல்லாயிருக்கும் சூப்பராக. ஆனால் இது குக்கரில் வச்சோம்னா அந்த தண்ணி இருக்க முடியறதில்ல. நானும் வச்சு பார்த்துட்டேங்க. ஆனால் இல்லைன்னா டைம் ஆயிடுறதில்ல. இப்போது குழம்பு முடிச்சுட்டாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.